நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில் சன்னதி திருவிலிருந்து திருப்படி கோயில் அருகிலிருந்து விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் பெருமாள் கோவில் பிரம்மோற்சவம் இன்று ஏழாம் நாள் திருத்தேர் உற்சவம் இன்று காலை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. தற்போது திருத்தேரிலிருந்து உற்சவர் வரதராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு திரும்பலாகிறார். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். திருத்தேரிலிருந்து திருக்கோயிலுக்கு திரும்புகாலில் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் வரதராஜ சுவாமி தற்போது சன்னதி திருக்கு அருகே அருகில் வந்து கொண்டிருக்கின்றார்.
முடியலன்னா விட்டு போ. நான்